வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம நாட்டில் நம்முடைய மொழியில் வந்து பல சொற்கள் வழங்கப்படுகின்றன. அந்த சொற்கள் எல்லாமே வந்து தமிழுடைய ஆதி சொற்கள் இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பயிரிட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம சாப்பிடணும் இல்லை. இந்த சங்க காலத்துலன்னு சொல்கிறோமே, பழந்தமிழ் காலத்தில் அங்கெல்லாம் அந்நேரம் வந்து மிளகாயே கிடையாது, அந்நேரம் மிளகு தான் இருந்தது. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இங்கே வந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்தால் அதுவே வந்து ஒரு ருசிகரமான ஒரு தகவலாக அமையும். அதை பற்றி இன்று நாம் பார்ப்போம். முதல்ல வந்து உலகம் வந்து உருண்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த கொலம்பஸ்ன்னு ஒருத்தர் என்ன பண்ணார், அப்போ நான் மேற்கு நோக்கி அப்படியே போய்கிட்டே இருந்தேன்னா கம்ப்ளீட்டாக முழுக்க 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 மேற்கு முடிஞ்சு நான் வந்து கிழக்குக்கு வந்துடுவேனே, அப்போ இந்தியா வந்துடுவேன். ஏன்னா அந்நேரம் இந்தியாவை பற்றி எல்லாருக்கும் இது ஒரு சொர்க்க பூமி. இந்து அந்நேரம் வந்து இந்தஸுங்கிற ரிவிக்கு சிந்து நதிக்கு பக்கத்தில் இருந்ததுனால இவர்கள் எல்லாருமே வந்து சிந்தியர்கள் என்ற அர்த்தத்தில் வந்து இந்தியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்படித்தான் ஒரு லொக்கேஷனல் நேம் தான் இந்தியாவுக்கு வந்தது, இனங்களின் அடிப்படையில் வந்ததில்லை. அப்போது அந்த நாடு வந்து ரொம்ப வளமான நாடு, பாலோரும் தேனாரும் ஓடுகின்ற நாடுன்னு சொல்லி எல்லாருமே இந்த நாட்டுக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அப்போ கொலம்பஸ் அப்படி போனவர் வந்து கடைசியில் அங்கே என்ன பண்ணார், புதிய உலகத்தை கண்டுபிடிச்சிட்டார், அமெரிக்காவை கண்டுபிடிச்சிட்டார். அங்கே உள்ளவங்களை வந்து இவர் நம்ம இந்தியாவுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அதனால தான் நேட்டிவ் அமெரிக்கன்ஸை வந்து இன்றைக்கி வரைக்கும் ரெட் இண்டியன்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது அவர்கிட்ட இருந்து வந்தது தான். அடுத்தது வந்து போர்ச்சுகீஸ் கிங் வந்து அப்போ எல்லா நாடுகளுமே வந்து இந்தியாவுக்கு போகணும், அந்த மேற்கத்திய நாடுகள் அத்தனை அங்கே போனால் வளம் கொழிக்கும், நம்முடைய வளம் பெருகும்னு சொல்லி நினச்சாங்க. அப்போது போர்ச்சுகீஸ் கிங் வந்து இவர் அனுப்பினார், வாஸ்கோடகாமான்னு ஒருத்தர் அனுப்பினார். அவர் ஆப்பிரிக்கா வழியாக போய் இந்த நன்னம்பிக்கை முனை இதெல்லாம் போய் கடைசியில் வந்து கொச்சினுக்கு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே ஆண்டுகிட்டு இருந்த அரசனோட வர்த்தக ஒப்பந்தம் வந்து பண்ணிக்கிட்டார். அந்த வர்த்தக ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து அனுமதி வாங்கினாங்க. அப்போது அந்த போர்ச்சுகீஸ் கிங் வந்து என்ன பண்ணார், வாஸ்கோடகாமாவுடைய அனுபவத்தை பார்த்துட்டு நம்ம இன்னும் சில கப்பல்கள், பல கப்பல்கள் அனுப்பினோம்னா, அதில் போர் செய்கிற தகுதியானவங்களை அனுப்பினோம்னா அந்த நாட்டையே பிடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொருத்தருக்கு கீழே அந்த மாதிரி அனுப்பினார். இப்போது அவர் பேர் வந்து பெட்ரோ ஆல்வரஸ் கேப்ரால் அப்படிங்கிறவர். இவர் வந்து என்ன பண்ணார், அந்த ஆப்பிரிக்கா கோஸ்ட் வழியாக போக வேண்டாம், அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எதிர்காற்றில் அகப்பட்டு வருந்த வேண்டியிருக்கும்னு நினச்சி அந்த கண்டத்துக்கு மேற்க அதிக தூரமாய் கடலில் போய்கிட்டு இருக்கும்போது பிரேசில்னு ஒரு நாட்டை கண்டுபிடிச்சார். வளமான அந்த பிரேசில் நாட்டை கண்டுபிடிச்சார். இன்றைக்கி அது பிரேசில்னு சொல்கிறோம், அன்றைக்கி அது ஒரு செழிப்பான ஒரு பிரதேசமாக இருந்தது. அப்போது நான் போக கருதி வந்த இந்தியா தேசம் செல்லாமல் தற்செயலாய் வேறு ஒரு புதிய தேசத்திற்கு சென்றேன் அப்படின்னு அறிந்து வியப்புற்று பிறகு அங்கிருந்து புறப்பட்டு ஏற்கனவே வாஸ்கோடகாமா வழிகாட்டி இருந்ததுனால இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தார்.
வந்த சமயத்தில் என்ன பண்ணார்? அங்கேருந்து சில செடிகளையெல்லாம் கொண்டு வந்தார். பழச்செடிகளையெல்லாம் வந்து கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த பழச்செடிகள் மற்றும் பிற செடிகள் தான் மிளகாய், முந்திரி கொட்டை, கொய்யாப்பழம், அனாசிப்பழம், சீத்தாப்பழம், பப்பாளி பழம். இந்த பழங்களும் இந்த முந்திரி கொட்டையும் இந்த மிளகாயும் இவர் கொண்டு வருவதற்கு முன்னால் நம் நாட்டில் இருந்ததில்லை, தமிழகத்தில் இருந்ததில்லை அப்படிங்கிறது ஒரு ருசிகரமான தகவல் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதையும் தவிர இவங்க எதுக்காக வந்தாங்க, என்னென்னலாம் செஞ்சாங்க, யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி இன்னொரு நாள் பார்ப்போம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று விழைந்து முடிக்கின்றேன். வணக்கம்.